Hi friends, welcome to Honey Lifestyle. நான் இப்போ பேபிக்கு வந்து ஒரு டின்னர் ரெசிபி தான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். என்னென்னா அவல் அண்டு ஆப்பிள் ரெசிபி. இது வந்து பேபிக்கு ரொம்ப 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 சூப்பரான ஒரு வெயிட் கெயின் உள்ள ஒரு ஃபுட்டு. இதை நீங்கள் வந்து டின்னருக்கும் வந்து கொடுக்கலாம், மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்குமே நீங்கள் வந்து கொடுக்கலாம். பேபிக்கு வந்து ஈஸியாக டைஜஷன் ஆகும். அதுக்கப்புறமா பேபிக்கு வந்து நைட்லாம் அவங்க நல்லாவும் தூங்குவாங்க, வயிறு வந்து ஃபுல்ஃபில் பண்ண மாதிரியும் இருக்கும். நீங்கள் இதை வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு என்கிட்ட கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனலை வந்து நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தா எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து எல்லாருமே ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு வந்து ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கும். நீங்கள் ஒரு ஒரு கமெண்ட்ஸும் எங்களுக்கு சொல்லும் போது ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்குது. இருந்தாலுமே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தா இன்னும் எங்களுக்கு ஃபுல் சப்போர்ட்டாக இருக்கும். சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து இப்போ 2 ஸ்பூன் அவலை வந்து நல்லா ஒரு 3 டைம்ஸு வாஷ் பண்ணி ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு வச்சுருக்கேன். 2 ஸ்பூன் அவல் தான் எடுத்திருக்கேன். அவ்வளோதான் பேபிஸு சாப்பிடுவாங்க. ஸோ அதனால் 2 ஸ்பூன் அவலை 3 டைம்ஸு நல்லா வாஷ் பண்ணி ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு வச்சுருக்கேன். என்கிட்ட இப்போது ஒயிட் கலர் அவல் தான் வந்து இருந்துச்சு. உங்கள்கிட்ட நீங்கள் ரெட் அவல் இருந்தாலுமே நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா ஆப்பிளை வந்து ஒரு பாதி ஆப்பிளை குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு பனங்கற்கண்டு. இதை வந்து நான் எப்பயுமே வந்து பனங்கற்கண்டை முழுசாக வைக்காமல் ஃபைன் பவுடராக அரைச்சி வச்சுப்பேன். அது ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு யூஸ் பண்ணும் போது. ஸோ அதனால் நான் பனங்கற்கண்டு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா வந்து தேவையான அளவு தண்ணி. இது எப்படி பண்ணலான்னு வாங்க பார்க்கலாம். இதில் என்னென்ன ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குதுன்னு நான் சொல்லிடுறேன். அவலில் வந்து பேபிஸுக்கு நல்ல சூப்பரான வெயிட் கெயின் உள்ள ஒரு ஃபுட்டுன்னா அவலை நம்ம வந்து சொல்லலாம். நெக்ஸ்ட்டு பேபிஸுக்கு நல்ல எனர்ஜிஸை வந்து கெயின் பண்ணி கொடுக்கும். ரிச்சுன்னு ஃபைபர் கண்டென்ட்டுன்னு சொல்லலாம் அவலை வந்து. அதுக்கப்புறமா பேபிஸ்க்கு தேவையான வெயிட் கெயின் ப்ராசஸை வந்து இது கண்டிப்பாக கொடுக்கும். நீங்கள் வீக்லி த்ரீ டைம்ஸ் இல்லை 4 டைம்ஸ் வந்து நீங்கள் கண்டிப்பாக இதை கொடுத்து பாருங்கள். உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். அவலில் வந்து நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து நல்லா எனர்ஜி கெயின் ஆகும், வெயிட்டும் நல்லா கெயின் ஆகும், ஃபைபர் கண்டென்ட்டு ரொம்ப ரிச்சாக இருக்குது. ஈஸியாக டைஜஸ்டபிள் ஆகிற ஒரு ஃபுட்டுன்னா நம்ம வந்து அவலுன்னு சொல்லலாம். நெக்ஸ்ட்டு ஆப்பிளில் வந்து விட்டமின் ஏ அண்ட் சி இருக்குது. இது வந்து ரிச் இன் ஃப்ரூட்ஸுன்னு நீங்கள் உங்களுக்கே தெரியும். ஸோ இது ரெண்டுத்தையுமே நம்ம கொடுக்கும்போது பேபிஸுக்கு வந்து சூப்பரான வெயிட் கெயின் இருக்கும். இன்னொன்று பனங்கற்கண்டு. நான் ஏன் பனங்கற்கண்டு எடுத்து வச்சுருக்கேன் அப்படின்னா கொஞ்சம் லைட்டு கொஞ்சம் கொஞ்சம் ஸ்வீட்டாக இருந்தால் பேபிஸ் வந்து கொஞ்சம் ஈஸியாக சாப்பிடுவாங்க, அடம் பிடிக்க மாட்டாங்க. அதுதான் நான் வந்து என் பேபிக்கு ஆல்ரெடி பனங்கற்கண்டு பவுடர் வந்து கொடுத்துட்ருக்கேன். அதனால் நான் வந்து இப்போ இதில் ஆட் பண்ண போகிறேன் லைட்டாக. உங்களுக்கு அதில் ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். நான் வந்து இன்றைக்கி குக்கரில் தாங்க செய்ய போகிறேன். ஏன்னா குக்கரில் செஞ்சால் ஒரு ஈஸி 5 to 10 மினிட்ஸில் முடிஞ்சிடும். அதனால் நான் இன்றைக்கி குக்கரில் தான் செய்ய போகிறேன். எப்படி செய்யலான்னு நான் சொல்கிறேன் பாருங்கள். நம்ம ஊற வச்சுருக்க அவலை வந்து ஆட் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட்டு அவலை வந்து ஆட் பண்ணதுக்கப்புறமா நம்மளுக்கு கட் பண்ணி வச்சுருக்க ஆப்பிளை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கணும். நான் இன்றைக்கி குட்டி குட்டியாக தாங்க அரிஞ்சு வச்சுருக்கேன். அதனால வந்து அதை நான் அப்படியே ஆட் பண்ணிக்கிறேன். சிலர் வந்து மிக்சியில் போட்டு நல்ல பியூரி மாதிரி அரைச்சும் வந்து போடுவாங்க. அது நம்மளோட விஷ் தான். ஸோ நான் வந்து இன்றைக்கி அப்படியே ஃபுல்லாகவே அப்படியே சின்ன சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ண போகிறேன். நெக்ஸ்ட்டு கொஞ்சம் சுகர் கண்டென்ட்டுக்காக நான் வந்து பனங்கற்கண்டை இவ்வளோ தான் சேர்த்துக்கிறேன். ஒரு டீ ஸ்பூன் கூட வேண்டாம், ஆஃப் சேர்த்துக்கிட்டா போதும். அதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி. தேவையான அளவு தண்ணி நம்ம ஊற்றிக்கிட்டோம். எல்லாமே நம்ம ஆட் பண்ணிவிட்டு நான் விசில் இப்போ வச்சுருக்கேன். நான் வந்து இன்றைக்கி 5 விசில்ஸ் விட போகிறேன். ஒரு ஒரு குக்கர் வந்து ஒரு ஒரு மாதிரி. என் குக்கரில் வந்து கரெக்டாக 5 விசில்ஸ் அடித்தா கரெக்டாக சூப்பராக வந்து இருக்கும். ஸோ அதனால் நான் 5 விசில் வந்து அடிக்க போகிறேன். நீங்கள் உங்களோட குக்கருக்கு வந்து எவ்வளோ விசில்ஸ் தேவைப்படுதோ அவ்வளோ நீங்கள் விட்டுக்கலாம். இது முடிஞ்ச உடனே நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ அவ்வளோதாங்க, நான் குக்கரில் வந்து 5 விசில்ஸ் விட்டு எடுத்தாச்சு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் மிக்சியில் கூட அடித்து கொடுத்துக்கலாம். என்னோடய பேபிக்கு இந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கும். ஸோ நான் அப்படியே தான் கொடுக்க போகிறேன். இதை வந்து நீங்கள் வந்து வீக்லி 3 டைம்ஸ் கண்டிப்பாக கொடுத்து பாருங்கள். கண்டிப்பாக நல்ல ஒரு வெயிட் கெய்னிங் ப்ராசஸ் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் கொடுத்துக்கலாம், நைட்டு டின்னருக்கும் கொடுத்துக்கலாம். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு என்கிட்ட சொல்லுங்கள் கமெண்ட் செக்ஷனில். Thank you friends.